விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அர்த்தாஷ்டம சனி என்று சொல்வார்கள். நான்காம் இடத்தில் சனி என்பவர். அதனால் தேக ஆரோக்கியத்தில் உடற்பயிற்சி முக்கியம். நான் செய்ய மாட்டேன் போயான்னாலும் எனக்கு கவலை கிடையாது. செய்யலை என்றால் அதற்குண்டான விலை கண்டிப்பாக கொடுப்பீர்கள். மன அழுத்தம் வரும், பதட்டம் வரும். தேக ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக கால் முட்டி வலி, கை வலி, ஜாயிண்ட் பெயின்ஸ் என்று சொல்லக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் வரும். தயவுசெய்து உடற்பயிற்சி கண்டிப்பாக செய்யுங்கள். யூடியூபில் பார்த்தாவது செய்யுங்கள். கோச்சர் வைக்க முடியவில்லை என்றாலும் ஏதாவது ஒரு உடற்பயிற்சி தோப்பு கரணமாவது செய்யுங்கள். மற்றபடி சுபகாரியத்திற்கு பங்கம் இருக்காது, அனுகூலம் காணப்படும். பிள்ளைகள் விஷயத்தில் கோபம் வேண்டாம். பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் சிறிது கவனமாக பார்த்து கொள்ளுங்கள். பிள்ளைகளுடைய பழக்க வழக்கத்தில் சிறிது கவனமாக பார்த்து கொண்டால் அனுகூலம் காணப்படும். தொழிலில் கோபப்படுவது, தொழிலில் ஆவேசப்படுவதெல்லாம் கூடாது. இன்னொரு தொழில் கிடைக்கின்ற வரையில் இருக்கக்கூடிய தொழிலை விட்டுவிடக்கூடாது. viruchigam என்றாலே சந்திரன் நீச்சம். சந்திரன் நீச்சம் காலகட்டத்தில் கண்டிப்பாக மன அழுத்தம் ஏற்படலாம், கோபம் வரலாம், ஆவேசப்படலாம். தூக்கி பேப்பரை போட்டுவிட்டு இந்த வேலையும் வேணாம் நீயும் வேணாம் என்று சொல்ல வைக்கும். பிறகு பூவாக்கு என்ன பண்ணுவீங்கன்னு யோசிக்கணும். கவனமாக இருங்க. இந்த உணர்ச்சி வசப்படாதீங்க. யார் எது சொன்னாலும் இந்த காதில் வாங்கி இந்த காதில் போட்டுடுங்க. ரொம்ப ஏதாவது கோபமாக யாரையாவது பேசணுன்னா ஒன்று யாருமே இல்லாத இடத்துல போயிட்டு தனியாக பேசுங்க, இல்லை பாத்ரூமில் பேசிட்டு வந்துடுங்க. இது வந்து ஜாக்கிரதையாக இருக்கக்கூடிய ராசி விருச்சிக ராசிக்காரர்கள். செவ்வாவுடைய வீட்டுக்கு அதிபதியான உங்களுக்கு நான்காம் இடத்தில் சனி வருவதனால் ஏதாவது ஒரு வம்பு வழக்கில் மாட்டி விட பார்ப்பார், கேஸு கீசுன்னு ஆரம்பிக்க பார்ப்பார். கூடா நட்பு கேடு விளையும். சனி இருக்கக்கூடிய காலகட்டம் விநாயகர் விநாயகர், பைரவர் பைரவர், அனுமன் அனுமன் என்று உங்களுக்கு பிடித்த யாராவது ஒரு இடத்துல போயிட்டு வருவது விசேஷமான பலனை தரும். விருச்சிக ராசிக்காரர்கள் உடற்பயிற்சி செய்தால் நான் சொன்ன நெகட்டிவ் வராது.